மேம் வணக்கம். இந்த பொதுக்கூட்டம் நடக்குது, காவல்துறை பாதுகாப்பு கூடுதலாக போட்டிருக்காங்க, இது எப்படி பார்க்குறீங்க? என்னென்னலாம் உங்களுக்கு விதிமுறை நிர்ணயிச்சிருக்காங்க மேம்?
நீங்கள் சொல்கிற மாதிரி போலீஸ் நிறைய காலையில் வந்திருந்தீங்கன்னா இன்னும் ஜாஸ்தி இருந்தாங்க. அல்ல, எங்களுடைய தலைவர் சொன்னார் இல்லையா, அன்னைக்கு தேதி இது பண்ணிட்டு சொல்லாமல் பண்ணுவோன்னு அந்த பயம் உங்களை இனிமேல் தூங்கவே விட மாட்டோம் அப்படின்னார் இல்லையா. அதனால் is keeping the police on the toes. The chief minister who handles the home department, home டிபார்ட்மெண்ட்டை பார்த்து கொண்டிருக்கும் முதலமைச்சர் தூங்காமல் இனிமேல் இருப்பார் அப்படிங்கிறத எங்கள் தலைவர் கிளியராக சொல்லிட்டார். அதனால தான் இது. பட் இந்த பர்டிகுலர் பப்ளிக் மீட் பொதுக்கூட்டம் வந்து நாங்கள் முன்னாடியே அந்த இடி ரெய்ட் பண்ணி, டாஸ்மாக் ஹெட் ஆஃபீஸை ரெய்ட் பண்ணி, அதுக்கெல்லாம் முன்னாடியே நாங்கள் டிசைட் பண்ணி, ஏன்னா எங்களுடைய இந்த பகுதியில் இருக்கிற மக்களோட ரொம்ப நாள் கோரிக்கை ப்ரொஃபஸர் ராமசீனிவாசன் அவர்கள் பேருரையை கேட்க வேண்டும் என்று. ஸோ அவரை நான் ஒரு நாள் இப்போ ஃபோன் பண்ணச்சு, அவராகவே அக்கா ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கீங்களே அக்கா, 20ஆம் தேதி வரேன், ஏதாவது ஏற்பாடு பண்ணுறீங்களா அப்படின்னார். அதனால் ஒரு 1 வீக் பிஃபோர் நாங்கள் ஏற்பாடு பண்ணது இதை. அதுக்கப்புறம் தான் அந்த இது பார்த்தீங்க நீங்கள் டாஸ்மாக் ரேடு அன்றைக்கு நாங்கள் எங்கள் தலைவர் அறிவித்தபடி அன்றைக்கி எல்லோரும் ப்ரொட்டஸ்ட்டுக்கு வந்தப்போ எல்லாரையுமே ஹவுஸ் அரெஸ்ட், எங்கள் தலைவர்களெல்லாம் ஹவுஸ் அரெஸ்ட்டு. எதற்காக அவங்க பண்ணாங்கன்றது நீங்கள் உங்களுக்கே இப்போ 4000த்துக்கும் மேற்பட்டவர்கள் நாங்கள் பாஜகனாக்க ஒன்றுமே இல்லை. யார் சொன்னாங்க? கனவுல கூட அந்த திராவிட முன்னேற்ற கழகம் டிவிடியன் ஸ்டாக்கில் ஒவ்வொருத்தரும் வளருவாங்களே, மினிஸ்டரு எம்எல்ஏ யார் வளர்றதுன்றது ஒரு வரையறையே கிடையாது அவங்களது. வாய்க்கு வந்தபடி பேச வேண்டியது அவ்வளோதான் அவங்களது. மக்கள் அதை கேட்குறாங்களா, மக்கள் அதை, ஏன்னா அவங்க வந்து எலெக்ஷன் போது எப்படி ஓட்டு வாங்கி ஜெயிப்பாங்கன்னு அந்த கான்ஃபிடென்ஸ் லெவலே இருக்குது அவங்களுக்கு. மக்களுக்கு நல்லது பண்ணி ஜெயித்து எதுவுமே கிளாம அவர்களுடைய எங்களுடைய நல்லாட்சி நாயகன் இருக்கார் இல்லையா, மூணாவது வாட்டி, அந்த மாதிரி எதுவுமே மக்களுக்கு வெறும் நல்லதை செய்து அதை அந்த நம்பிக்கையில் மாத்திரம் டெவலப்மெண்ட் அதை வச்சு கட்சிக்கரல. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் இன்னைக்கு டாஸ்மாக்கில் எல்லா இடத்துலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா மகளிர் அணி பாஜகவில் அங்கங்கே இடத்துல போய் அப்பாவோட படத்தை போட்டு சில பேர் அதுக்கு அலங்காரம் அந்த துண்டும் போட்டு எல்லாம் வச்சுருக்காங்க. அது பேரை கூட மாற்ற சொல்லி அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த பயத்தில் இன்றைக்கு நாங்கள் இந்த டாஸ்மாக் என்ன கேட்டாங்க, இந்த டாஸ்மாக் நேற்று கூட மாமன்றத்தில் கேட்டாங்க. நான் சொன்னேன் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி நான், அதனால் அந்த மாதிரிலாம் உங்ககிட்ட முன்னறிவிப்பு கொடுத்து விட்டு நிச்சயமாக நான் இங்கே உட்கார போனேன். ஏன்னா இது எங்களுடைய நெடுநாள் கோரிக்கை. இந்த டாஸ்மாக்கை தூக்குங்கன்னு நான் கவுன்சிலராக ஜெயிச்ச உடனேயே கலெக்டர் சுந்தரவல்லி மேடம் இருக்கச்சா அவங்கள போய் நேரில் பார்த்து இதை தூக்கிடுங்க, இது ரொம்ப பொதுமக்களுக்கு ரொம்ப ரொம்ப உபதிரவமான இடம், இதை தூக்கிடுங்க இங்கன்னு சொன்னோம். இதுக்கு தாசில்தார் வந்து பார்க்கச்ச எனக்கு இன்ஃபர்மேஷன் கூட கொடுக்கல, அவர் ரிவ்யூ பார்க்கச்ச.
மேம், இப்போ இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்துக்கு பஸ் எல்லாம் நிறுத்திருக்கிறாங்க பின்னாடி கைது செய்ய.
ஸோ வழக்கமாக நடக்கக்கூடிய பொதுக்கூட்டங்களில் காவல்துறையினரோட பாதுகாப்பு எப்படி இருக்கும்? இன்னைக்கு எப்படி போட்டிருக்கிறாங்க, என்ன மேம் நினைக்கிறீங்க?
அது வந்து பொதுக்கூட்டம் அரசு யூஸ்வலாக அவங்க பஸ்ஸை கொண்டு வந்து கார்த்தாலையும் கொண்டு வச்சுருந்தாங்க ஒரு 4-5. அவங்க அந்த பயம் நான் சொன்னேன் இல்லையா, எங்கள் தலைவர் சொல்லிட்டார் இனிமேல் உங்களை தூங்க விட மாட்டோன்னுட்டு. அவங்களுக்கு ஏதோ நியூஸ் கிடச்சதான் 30 மகளிர் அணி வந்து டாஸ்மாக இது பண்ணி அந்த அலங்காரம் பண்ண போகிறாங்க, அதை ஃபோட்டோலாம் ஒட்டி அதுக்கு சந்தன பொட்டு வச்சு அந்த மாதிரி அலங்காரம் பண்ண வராங்கன்றதுனால பயந்துக்கிட்டு இப்படி பண்ணாங்க. நாங்கள் எங்கிட்ட கேட்டாங்கன்னு நான் சொன்னேன், நான் பண்ண போகிறதில்ல, இன்னைக்கு இந்த பொதுக்கூட்டம் தான் முக்கியம், அதனால் வச்சோம். அதுக்கு இவங்க வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, எதுக்கெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு தெரியல. லா அண்ட் ஆர்டர் இல்லை. ஒரு போலீஸ்காரர், ஒரு ரிட்டையர்ட் போலீஸ்காரர் ஓப்பனாக வீடியோவில் வந்து என்னை கொலை பண்ண போகிறாங்கன்னு அதெல்லாம் கொடுத்தார். அதற்கு முன்னெச்சரிக்கையாக பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டும். எங்கெங்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டுமோ, யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அதெல்லாம் விட்டுட்டு பாஜக தலைமை தலைவர்கள் அவங்களெல்லாம் குறி வச்சு இவங்க இந்த மாதிரி மேன் பவரை, போலீஸ் மேன் பவரை வேஸ்ட் பண்ணுறாங்க. நல்லதாக லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் அதுக்கு வச்சு இந்த மாதிரி டாஸ்மாக கொஞ்சம் மூடி சமூகத்திற்கு ஏதாவது நல்லது செய்தால் பரவாயில்லை.